ஒரு சமயம் ஒரு சாமியார் தன்னோட வலது கைய நீட்டின்ட்டு காட்டுல தவம் பண்ணிட்டு இருந்தார் அந்த கையில யார் எதை வச்சாலும் அவர் சாப்பிட்டுடுவார் அதுதான் அவருக்கு சாப்பாடு அப்படி ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு தான் அந்த சாமியார் இருப்பார் ஒரு ராஜா அந்த பக்கமா போனா வினாசகாலே விபரீத புத்தின்னு சொல்லுவா அவனோட கெட்ட நேரம் அந்த சாமியார் கையில குதிரை சாணியை வச்சான் அவரோட சங்கல்படி அவர் கையில எது வச்சாலும் அவர் சாப்பிடணும் அதனால அவர் குதிரை சாணியை சாப்பிட்டுட்டார் இந்த விஷயத்தை ராஜா அப்பவே மறந்துட்டார் வருஷங்கள் உருண்டோடித்து ராஜா தன்னோட பொண்ணுக்கு மாப்பிளை பார்க்க ஆரம்பிச்சார் ஆனா அவரோட பொண்ணுக்கு நல்ல வரன் அமையல ராஜாக்கு மனசு ரொம்ப வருத்தமாயிடுத்து அமைச்சரை கூப்பிட்டு என் பொண்ணுக்கு ஏன் கல்யாணம் நிச்சயமாக மாட்டேங்கிறதுன்னு தெரியல அழகாதான் இருக்கா அறிவாளியா இருக்கா என்ன காரணம்னு எனக்கு புரியல அவளோட ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட காட்டி என்ன பரிகாரம் பண்ணணும்னு கேளுன்னார் மந்திரி ராஜகுமாரியோட ஜாதகத்தை ஜோசியர்கிட்ட எடுத்துட்டு போனார் அந்த ஜாதகத்தை பார்த்த ஜோசியர்கள் குரு நீச்சத்தில் இருக்கு அதனால ஒரு யாகம் பண்ணணும்னு சொன்னார் அது பிரகாரம் ராஜா ஒரு பெரிய யாகம் பண்றார் அந்த யாகத்துக்கான பிரார்த்தனை தேவர்கள் கிட்ட போறது அவ காட்டுல தவம் பண்ணிட்டு இருந்த முனிவர் கிட்ட போய் சாமி உன் கையில குதிரைசாணிய வச்ச ராஜா தான் செஞ்ச தப்ப உணர்ந்துட்டான் அவன் செஞ்ச பாவம் மலை மாதிரி சேர்ந்து அவனோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாம பண்றது அவன் அதுக்கு பிராய சித்தமா யாகம் வளர்த்து எங்களை கூப்பிட்டுருக்கான் அவனோட பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் எங்களுக்கு இல்ல நீங்க தான் மன்னிக்கணும் அதனால உங்க மனசுக்கு எது தோணுதோ அப்படியே செய்யுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டா தேடி போய் உனக்கு என்ன ஞாபகம் ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி நீ என்னோட கையில குதிரைசாணிய வச்ச என்னோட தர்மப்படி நானும் அதை சாப்பிட்டுட்ட அதுக்காக நான் உனக்கு சாபம் கொடுக்கல ஆனா நீ செஞ்ச செயலோட விளைவு உன்னை பாதிக்கிறது அதனால் தான் உன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல உனக்கு தவம்னா என்னன்னு தெரியாததுனால தானே குதிரசாணிய கையில வச்ச உனக்கு தவம்னா என்னன்னு தெரியணும் அதனால காட்டுக்கு போய் ஒரு ஆசிரமம் அமைச்சுண்டு நீயும் உன் பொண்ணும் தவம் பண்ணணும் அப்பதான் உன்னோட பாவம் போகும்னர் ராஜா தன்னோட அரண்மனைய மந்திரி கிட்ட ஒப்படைச்சிட்டு காட்டுல ஒரு பர்ணசாலை அமைச்சுண்டு பெண்ணோட தவசியா வாழ்ந்துட்டு ஊர் ஜனங்க வாயு வச்சு சும்மா இல்ல நாக்குல நரம்பு இல்லாம அவரோட மகளோடையே சம்பந்தப்படுத்தி தப்பு தப்பா ராஜாவோட பாவம் கொஞ்சம் கொஞ்சமா போய் ஒட்டிண்டு ராஜா மலை மாதிரி சேர்த்து வச்சிருந்த பாவம் யாரெல்லாம் தப்பா பேசினாலோ அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் ராஜாவோட பாவம் மலை கரைஞ்சி போச்சு அந்த பக்கமா ஒரு வயசான குருடனும் அவரோட மனைவியும் வந்தா குருடன் தன்னோட மனைவி கிட்ட நமக்கு இன்னைக்கு எங்க பிக்ஷைனு கேக்குறார் தன்னோட மகளுக்காக எல்லாத்தையும் சர்வ பரித்தியாகம் பண்ணிட்டு காட்டுல தவம் பண்ணிட்டு இருக்கிற அந்த ராஜாவோட குடில தான் நமக்கு சாப்பாடு அப்படின்னு அவ சொல்றா ரெண்டு பேரும் அந்த குடிலுக்கு வந்து சாப்பிடுறா அதுக்கப்புறம் அந்த பெண்மணி இந்த குருடனுக்கு இத்தனை வருஷங்களா ஒரு தர்ம பத்தினியா நான் வாழ்ந்தது உண்மை நான் ஆசீர்வாதம் பண்றேன் உனக்கு நல்ல இடத்துல கல்யாணம் ஆகும் அப்படின்னு அவளோட தலைமையில வச்சு ஆசீர்வாதம் பண்றா அதுக்கப்புறம் அவளுக்கு நல்லபடியா கல்யாணம் ஆயிடும் இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா நாம செஞ்ச பாவம் நம்ம விலாசத்தை தொலைக்காம தேடி வரும் அதை கழிச்சே ஆகணும் இத கழிக்க ரெண்டு வழி இருக்கு ஒன்னு நிறைய நல்லது பண்ணி பாவத்தை கழிக்கலாம் ரெண்டாவது ஊர் ஜனங்க தப்பு தப்பா பேசி ராஜாவோட பாவத்தை வாங்கிட்ட மாதிரி யாராவது நம்ம மனசை காயப்படுத்தி நம்ம பாவத்தை வாங்கிக்கணும் அதனால யாராவது நம்மள காயப்படுத்தினா கொஞ்சம் கூட வருத்தப்படக்கூடாது நம்ம பாவத்தை அவன் வெத்தலை பாக்கு வச்சு வாங்கிக்கிறான் என் கர்மா கழியறதுன்னு சந்தோஷப்படணும் கோவில் குளம்னு போகலாம் தீர்த்த ஸ்நானம் பண்ணலாம் பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணலாம் இதுலெல்லாம் கர்மா கழியும் மற்றபடி பண்ணி கர்மாவை கழிக்கவே முடியாது அனுபவிச்சுதான் தீக்கணும் அது மட்டும் இல்லாம செஞ்ச பாவத்தை கழிச்சுட்டு போகணுமே தவிர மற்றவாளை பத்தி தப்பு தப்பா பேசி நம்மளோட கர்மாவை சேர்த்துக்க கூடாது இதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சோம்னா சீக்கிரம் பாவத்தெல்லாம் கழிச்சு நல்ல கதி நமக்கு கிடைக்கும் அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை हर पर षु जय जय षु पर हर पर जय जय